டியூஸ்டே மார்னிங் காலையிலேயே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி கிருத்திகை, அதாவது நேற்றும் கிருத்திகை இன்றைக்கும் கிருத்திகை இருக்குங்கிறதுனால நான் நேற்று கும்பிட முடியலைங்கிறக்காக இன்றைக்கி வந்து கும்பிட்டேன். அதாவது இருபத்தொன்பது அன்னைக்கும் வந்து கிருத்திகை, முப்பது அன்னைக்கும் கிருத்திகை. அதனால் நான் முப்பதாம் தேதி தான் என்னுடைய கிருத்திகையை வந்து ஸ்டார்ட் பண்ணேன். அன்றைக்கி வந்து ஆடி செவ்வாய்ங்கிறதுனால கொஞ்சம் விசேஷமாக இருக்குங்கிறக்காக நான் வந்து முப்பதாம் தேதியே கிருத்திகையை வந்து வழிபாடு பண்ண ஆரம்பித்தேன். காலையிலே எழுந்திரிச்சு குளிச்சுட்டு முருகன் படத்துக்கு வந்து பூவெல்லாம் போட்டுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் நெய்வேத்தியமாக வந்து இன்றைக்கி தினை மாவும் தேனும் தான் வந்து வச்சுருந்தேன். அது கூட வெத்தலை பாக்கு வாங்கி இலை போட்டு கீழே வந்து மாவிளக்கு கோலம் போட்டு அதுக்கப்புறம் இன்றைக்கி வெற்றிலை தீபம் வந்து ஏற்றிடலாம் அப்படின்ட்டு இன்றைக்கி தான் ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் ஏற்றலாம்னு சொல்லி தான் பிளான் பண்ணியிருக்கேன். பார்க்கலாம் அது நடக்குதா இல்லையாங்கிறது. வெத்தலை தீபம் போட்டுட்டு அதுக்கப்புறம் நெய்வேத்தியம் வச்சு சூப்பராக வீடு ஃபுல்லாக சாம்பிராணி போட்டு சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சாச்சு. இன்றைக்கி வந்து முருகன் கோயிலுக்கு வந்து போகலான்னு சொல்லிட்டு எப்போவும் போகிற ரெகுலர் கோயிலுக்கு வந்து போகாமல் முருகன் கோயிலுக்கு வந்து போயிட்டு வந்துட்டோம். கோயில்லையும் ஓரளவுக்கு நல்லா கூட்டம் தான் இருந்தது. ஏன்னா ரெண்டு நாளுமே கிருத்திகைங்கிறதுனால கூட்டம் கோயிலில் இருந்தது. நானும் சாமி கும்பிட்டுட்டு விளக்க போட்டுட்டு அங்கேருந்து வந்து வந்தாச்சு.